திருச்சிற்றம்பலம். Kadavul T V நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் எழுதிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் Manakanchara Nayanar. காவிரியால் வளம் பெற்ற ஒரு அற்புதமான நகரம் கஞ்சாரூர் என்கின்ற ஊர். இந்த ஊரிலே அவதரித்தவர்தான் மானக்கஞ்சாரர். இவர் மன்னரிடம் சேனாதிபதியாக விளங்கியவர். இந்த ஊரினுடைய செல்வ வளம் என்று பார்த்தால் கரும்பானது முற்றி அந்த கரும்பிலிருந்து வழியக்கூடிய சாரானது வயல்வெளிகளிலெல்லாம் பரவும். அப்பேற்பட்ட தேனும் கரும்பினுடைய சாரும் நெற்பயிரும் செழித்து வளர்கின்ற ஒரு அற்புதமான நகரம் இந்த கஞ்சாரூர் என்கின்ற ஊர். இந்த ஊரிலே இருக்கின்ற இந்த நாயனாருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. பிறவிப்பிணியை தீர்க்க ஒரு குழந்தை தனக்கு வேண்டுமே என்று இறைவனை வணங்காத நாள் இல்லை. இவருடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்த இறைவன் ஒரு அற்புதமான புதல்வியை இவர்களுக்கு வழங்குகிறார். அப்படி ஒரு அற்புதமான மகள் இவர்களுக்கு பிறக்கிறார். அந்த மகளை ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து வளர்க்கிறார்கள். மிகுந்த செல்வ செழிப்போடு, மிகுந்த அழகோடு, பேரழகோடு இந்த குழந்தையானது வளர்கிறது. திருமண பருவத்தை அடைந்த பிறகு இந்த குழந்தைக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று ஏற்பாடானது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி இந்த பெண்ணுக்கு பார்க்கப்படுகின்ற மணமகன் எப்பேற்பட்டவர் என்றால் அவரும் இறைவன் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். மன்னரிடத்திலே சேனாதிபதியாக இருக்கக்கூடிய ஏயர்கோன் கலிக்காமருக்கு இந்த பெண்ணை மணம் பேசி முடிக்கின்றனர். மானக்கஞ்சாரரும் இறை அடியவர்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பணியை செய்து வருகிறார். இவர் பார்த்த அந்த மாப்பிள்ளையும் கூட சிவபெருமான் மீது மிகுந்த அன்பும் பக்தியும் கொண்டவர். இவர்களுக்கு திருமண ஏற்பாடானது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு இல்லத்திலே மங்கள நிகழ்வு நடக்கிறது அப்படின்னா அந்த இல்லம் எப்படி காட்சியளிக்கும் இல்லையா? அப்படி ஒரு விழா கோலமாக அந்த இல்லமானது காட்சி அளித்து கொண்டிருக்கிறது. அந்த நாளிலே மாவிரத தவம் பூண்டு சிவபெருமான் அவர்கள் இல்லத்திற்கு எழுந்தருளுகிறார். உடல் முழுக்க திருநீரினை பூசிக்கொண்டு ஒளி பொருந்திய ஒரு முகத்தோடு பிறவிப்பிணியை அறுக்க வல்ல திருநீர் பையை ஏந்தி கொண்டு அவர்கள் இல்லத்திற்கு எழுந்தருளுகிறார். அவரை எதிர்கொண்டு அழைத்து தன்னுடைய இல்லத்திலே அமர வைக்கிறார். தாங்கள் வந்தது நான் செய்த பாக்கியம் என்று அவரை வணங்குகிறார். வணங்கிய அவரிடம் வந்த அடியவர் என்ன மங்கள காரியம் இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று கேட்கிறார் அந்த நாயனாரிடத்திலே. அவர் தன்னுடைய மகளுக்கு திருமணம் ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். சொன்ன அவர் உடனே தன்னுடைய இல்லத்திலிருந்து மகளை அழைத்து அவரிடம் வணக்கம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறார். உடனே அவருடைய மகள் வெளியில வரா. வெளியில வந்து அவரை வணங்கி நிற்கின்ற பொழுது மிகவும் எழில் பொருந்திய ஒரு முகம், அது மட்டுமல்லாமல் அவருடைய கூந்தலானது மிகுந்த செழிப்போடு கருமையாக நீண்ட குழலாக இருக்கிறது. அந்த குழலை பார்த்தவுடன், அந்த கூந்தலை பார்த்தவுடன் இந்த முனிவருக்கு அந்த கூந்தல் என்னுடைய பஞ்சவடிக்கு ஆகும் என்று ஒரு வார்த்தையை கூறுகிறார். அப்படி கேட்டவுடன் மானக்கஞ்சாரருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒன்றுக்குமே உதவாத ஒரு கூந்தலை கேட்டுட்டாரே இவரு அப்படின்னு உடனே தன்னுடைய உடைவாளை எடுத்து கூந்தலை அரிந்து அந்த முனிவர்கிட்ட கொடுக்கிறாரு மானக்கஞ்சாரர். இன்னும் சில நேரங்களில் இந்த பெண்ணுக்கு திருமணம் நிகழ இருக்கிறது. திருமணத்திற்கு தயாராக நிற்கின்ற அந்த பெண்ணினுடைய கூந்தல் வந்த முனிவருக்கு பிடித்திருக்கிறது என்கின்ற காரணத்தினால் உடனே அறிந்து அந்த முனிவரினுடைய கரங்களிலே கொடுத்து விட்டார். அப்படி இறைவனினுடைய அடியவர்கள் எதை கேட்டாலும் உடனே கொடுத்து விடுகிற ஒரு மனப்பக்குவம் கொண்டவர் மானக்கஞ்சாரர். சரி, அவருக்கு தான் அந்த மனப்பக்குவம் இருக்கிறது. திருமணத்திற்கு தயாராக நிற்கின்ற அந்த பெண் தர மறுத்திருந்தால் அங்கு அந்த செயல் நிகழ்ந்திருக்காது. ஆனால் அந்த பெண்ணும் அந்த செயலை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு அந்த கூந்தலை முனிவருக்கு கொடுக்க சம்மதிக்கிறாள் என்று பார்க்கின்ற பொழுது மானக்கஞ்சாரர் மட்டுமல்லாமல் அந்த மகளுக்கும் இறைவனின் மீது எப்பேற்பட்ட கருணை, இறை அடியவர் மீது எப்பேற்பட்ட அன்பு இருந்திருக்க வேண்டும். இந்த நிகழ்வெல்லாம் நிகழ்ந்து விட்டது. உடனே ஏயர்கோன் கலிக்காமர் அந்த இடத்திலே வருகிறார். வருகின்ற அவருக்கு இங்கு நிகழ்ந்த அந்த சூழலை எல்லாம் தெரிவிக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு செயலை என்னால் பார்க்க முடியவில்லையே என்று அவர் வருத்தப்படுகிறார். பார்க்க முடியவில்லை என்றால் என்ன, அச்செயலை பார்த்தவர்களை நான் பார்க்கின்ற யோகமானது எனக்கு கிடைத்ததே என்று அவர் அந்த இடத்திலே மகிழ்ச்சி அடைகிறார். உடனே அந்த பெண்ணுக்கு அந்த அரிந்த கூந்தலானது முன்பை விட செழிப்பாக வளர்ந்து விட்டது இறைவனினுடைய அருட்கருணையால். அதன் பிறகு இருவருக்கும் திருமணமானது நிகழ்கிறது. இப்படி அந்த பெண் எப்பேற்பட்ட பொறுமைசாலியாகவும் எப்பேற்பட்ட ஒரு அன்பிற்கு சொந்தக்காரியாகவும் இருந்திருக்க வேண்டும். அந்த பெண்ணினுடைய பெயரை சேக்கிழார் பெருமான் குறிப்பிடவில்லை. ஒருவேளை மிகுந்த அன்பு இறைவன் மீதும் தன்னுடைய தந்தை மீதும் வைத்த அந்த பெண், இறைவனே வந்து அந்த பெண்ணினுடைய கூந்தலை கேட்கக்கூடிய அளவிற்கு அற்புதமான ஒரு வளம் செழிந்த பெண்ணாக அந்த பெண் இருந்திருக்கிறாள். ஏயர்கோன் கலிக்காமர் என்கின்ற இறை தொண்டரை கைப்பிடிக்கக்கூடிய ஒரு நற்பேறு அந்த பெண்ணுக்கு கிடைத்திருக்கிறது. அவர்களினுடைய குலம் செழிக்க பிறந்த அந்த பெண், இப்படி பல்வேறு பெருமைகள் கொண்ட அந்த பெண்ணினுடைய பெயரை உச்சரிப்பதற்கு கூட நமக்கு தகுதி இல்லை என்ற காரணத்தினால் அந்த பெண்ணினுடைய பெயரை குறிப்பிடாமல் விட்டார்களோ என்னவோ. தந்தை செய்கின்ற அந்த திருத்தொண்டிற்கு உறுதுணையாக இங்கு அந்த மகள் இருந்திருக்கிறாள் என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு மகளை எப்படி வளர்க்க வேண்டும், பெற்றோரினுடைய ஆசையை அறிந்து ஒரு குழந்தை எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த நாயனாரினுடைய வரலாறு ஒரு உதாரணமாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.